Karur town காவல் நிலையத்தில் தலைமை காவலராக பணிபுரிந்து ஓய்வு பெற்றவருக்கு நடந்த பாராட்டு விழாவில் டவுன் இன்ஸ்பெக்டர் தனது போலீஸ் ஜீப் கதவினை திறந்து தலைமை காவலரை உட்கார வைத்து கைகுலுக்கி வாழ்த்தி வழி அனுப்பினார். கரூர் டவுன் காவல் நிலையத்தில் தலைமை காவலராக பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர் பழனிவேல். இவர் முன்னாள் இராணுவ வீரர். இவருக்கு நடந்த பாராட்டு விழாவிற்கு Karur town police inspector Manivannan தலைமை வகித்தார். விழாவில் ஏட்டு பழனிவேலுக்கு police inspector Manivannan, S I Marimuthu, special S I Tamilmani மற்றும் போலீசார் உட்பட பலரும் வாழ்த்தி பேசினர். டவுன் போலீஸ் இன்ஸ்பெக்டர் மணிவண்ணன் சந்தன மாலை மற்றும் நினைவு பரிசுகளை வழங்கி வாழ்த்தினார். குடும்பத்துடன் பணி நிறைவு பாராட்டு விழாவுக்கு வருகை தந்த தலைமை காவலரை டவுன் போலீஸ் இன்ஸ்பெக்டர் மணிவண்ணன் தானே அவரது கைகளை பிடித்து அழைத்து வந்து தனது போலீஸ் ஜீப்பில் கார் கதவை திறந்து அவரை முன் இருக்கையில் அமர வைத்து கைகுலுக்கி வாழ்த்தி வழி அனுப்பினார். ஒரு பணி நிறைவு பெற்ற போலீசாருக்கு அதிர்ச்சியும் மகிழ்ச்சியும் தருகின்ற வகையில் அவரை கௌரவப்படுத்தி தனது போலீஸ் ஜீப்பை கொடுத்து போலீஸ் ஜீப் கதவை திறந்து அவரை முன் இருக்கையில் அமர வைத்து கைகுலுக்கி வாழ்த்தி அனுப்பியது அந்த சூழலில் பார்த்த அனைவருக்கும் மெய்சிலிர்க்க வைத்தது. அதோடு மட்டுமல்லாமல் டவுன் இன்ஸ்பெக்டர் மணிவண்ணனின் மனிதநேயத்தையும் அனைவரும் பாராட்டினர்.